ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பான்சர் பார்த்துருவோம். This video is sponsored by BuyMote. BuyMote is the one of the online portal site. பைமோட்டில் வீட்டுக்கு தேவையான பொருள்களை ஆன்லைன் மூலமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம காளான் மசாலா எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு பார்ப்போம். முட்டைக்கோஸை கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுக்கிட்டு அதில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மைதா மாவு, சோள மாவு, உப்பு எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கிளறி வச்சிடணும். எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா எல்லா மசாலாவும் சேர்கிற மாதிரி நம்ம கிளறி சேர்த்து கிளறி வச்சிடணும். வச்சதுக்கு பின்னாடி நம்ம எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த முட்டைக்கோஸை நம்ம பொரித்து எடுக்கணும். நல்லா முருக பொரித்து அதை எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறணும். ஒன்று ஒன்றா நம்ம நல்லா போண்டாக்கு போடுறாப்புல எடுத்து போட்டு பொரித்து எடுத்து நம்ம வச்சுக்கிறணும். நம்ம கடையில் போய் இந்த காளான் மசாலா வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டிலேயே இப்படி நம்ம சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் மிக குறைந்த விலையிலே நம்ம செஞ்சு வீட்டோடு எல்லாருமே சாப்பிட்லாம். பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு வ உப்பு போட்டு வதக்கணும். வெங்காயத்தில் வதக்கின பின்னாடி தக்காளியை அரைச்சி அந்த விழுதை சேர்க்கணும். நான் வந்து இது சாஸ்லாம் ஊற்றாம தக்காளி பேஸ்ட் ஊற்றுனா போதும், சாஸ்லாம் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அந்த தக்காளி விழுது வெங்காயம் எல்லாம் சேர்ந்து மசாலா எல்லாம் வ பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிடணும். வதக்குனது பின்னாடி அதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி, மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் சிம்மில் வச்சு கருக விடாமல் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அந்த பச்சை அந்த எல்லா ஸ்மெல்லும் போகிற மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி அந்த கலவை குழம்போட அதை ஊற்றி நம்ம சேர்த்த உடனே ஒரு கெட்டித்தன்மை கொடுத்துரும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த முட்டைக்கோஸை பொரிச்சு வச்சோம்ல, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு அந்த கலவையில் போட்டு நல்லா கிண்டணும். எல்லா மசாலாவும் ஒன்றா சேர்கிற மாதிரி நம்ம நல்லா கிண்டி விடணும். கடையில் காளான் மசாலான்னு சொல்லி காளான் போட மாட்டாங்க, முட்டைக்கோஸ் தான் போடுவாங்க. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே செஞ்சோம்னா நம்ம வந்து வீட்டில் எல்லோரும் சேர்ந்து நம்ம சாப்பிட்லாம். நான் வந்து இந்த சோளத்தை பொரித்து வச்சுக்கிட்டேன். எண்ணெயிலேருந்து சோளத்தை இது தேவைப்பட்டால் நம்ம போடலாம், இல்லைன்னா போடாமலும் இருக்கலாம். சோளத்தை நம்ம எண்ணெயில் பொரித்து நான் ஒரு இதில் மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம செஞ்ச அந்த காளான் மசாலாவை ஒரு தட்டில் போட்டு அதில் வந்து சுட சுட போட்டு பச்சை வெங்காயத்தை மேலாப்பில் தூவி கொஞ்சோண்டு மல்லி இலையும் அது மேலே தூவணும். மல்லி இலையும் தூவி மல்லி இலையும் அதை தூவி பொரிச்ச சோளத்தையும் போட்டு சுட சுட நம்ம பரிமாறினோம்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. நம்ம கடையில் வாங்கி திண்டா அதில் சுத்தம் இருக்காது. இது வந்து நம்ம வீட்டில் செய்கிறதுனால சுத்தமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாய்.